நம்ம இங்கே ஜாதக கட்டத்தில் காமிச்சிருக்க மாதிரி சூரியன் செவ்வாய், நம்ம இப்போ உதாரணத்துக்கு கும்பராசியில் சூரியன் செவ்வாய் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்போம். இந்த பன்னிரெண்டு கட்டங்களில் எந்த ராசியில் சூரியன் செவ்வாய் இருந்தாலும் அந்த சூரியன் செவ்வாய் நிற்கிற இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ அல்லது சூரியன் செவ்வாய் கூடையே ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்களோட பூர்வீக சொத்துக்கள், அப்பா வழி சொத்துக்கள்லையும் சகோதர வழி சொத்துக்கள்லையும் வந்து ஏதாவது ஒரு வில்லங்கங்கள் வரக்கூடிய அமைப்பு. இவங்களும் இவங்களோட சகோதர வர்க்கமும் ஒத்து சொத்து விஷயத்தில் செயல்பட முடியாது, அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அண்ணன் தம்பி ரெண்டு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்க்கையும் அதுக்கு திரிகோணத்தில் ராகுவும் இருந்தால் அவங்க சகோதரருக்கு தான் அவங்க அப்பா இந்த ஜாதகரை விட சொத்து அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. அதனால் அதற்கேற்ப செயல்படுவது சிறப்பு.